ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்ய போகிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோஸை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கேரட் சாதம் செய்கிறதுக்காக ஒரு நாலு கேரட் எடுத்திருக்கேன். அது முன்பக்கமும் பின்பக்கமும் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிடுவோம். கழுவிட்டு தோலை சீவிட்டு நல்லா துருவ திருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாப்பாவுக்கு சமைக்கிறதுனால நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்க வந்து கடுகு, கடலப்பருப்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து தே எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, பாப்பாவுக்கு அப்படிங்கிறதுனால கம்மியாகவே நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நிறையா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கேரட் சாதத்துக்கு ரெடி பண்ணிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வாணல் வச்சதும் வாணலில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். காயாமல் கடுகு போட்டோம் அப்படின்னா வந்து கடுகு பொரியாது. அதனால் வந்து நல்லா எண்ணெயை வந்து காய வச்சுக்கோலாம். எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இது பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துப்போம். நல்லா கடலப்பருப்பு போட்டு நல்லா வந்து அது ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கரண்டியால் நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருப்போம். அது கிளறி முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நைஸ் நைஸாக கட் பண்ணிட்டோம் கட் பண்ணணும். ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கனால நல்லா வந்து வதங்க விடுவோம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்ல கேரட்டு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நம்ம நல்லா கிளறி விட போகிறோம். கேரட் வந்து ரொம்பவுமே துருவி வந்து பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன சின்னதாக இருக்கணும். அந்த வந்து அந்த பல்லை துருவிட்டு அதை வந்து நல்லா வந்து போட்டு நல்லா கிளறி விடுவோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்பவும் சூப்பராக இருக்குது. நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டில் சால்ட் உப்பு இல்லை, கல் உப்பு தான் இருக்குது. அதனால் வந்து நான் கல் உப்பே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. அது சேர்த்து முடிச்சோன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப மஞ்சளாக இருக்கணும்னா போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த தண்ணி எதுக்குன்னா கல் உப்பு போட்டிருக்கோம், அது வந்து கரையணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். எண்ணெயிலே செஞ்சோம் அப்படின்னா வந்து தண்ணி தேவையில்லை. ஆனால் நம்ம எண்ணெயும் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வேகட்டும்.
அப்பப்போ வந்து கிளறி விடணும் திறந்துட்டு. இங்கே பாருங்கள், நான் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா பாருங்கள் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வந்து நல்லா வந்து வத்துற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து தண்ணியெலாம் நல்லா வத்திடுச்சு, கேரட்டும் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சாதத்தை போட்டு கிளற போகிறோம். ரெடியாக எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸுங்கிறதுனால கொஞ்சம் ஆற விட்டு நான் வந்து க சாதம் வந்து கிளற போகிறேன். சாதம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா கேரட் சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாதம் போட்டுட்டா நான் கிளறிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உப்பு பதம் பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் நல்லாவே கிளறிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதில் வந்து கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான வந்து ஒரு கேரட் சாதம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து கேரட் சாதத்தை ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவுமே வந்து குட்டீஸ்லாம் வந்து கேரட் தனியாக நம்ம வந்து ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது மாதிரி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி சாதமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் வந்து இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.